بسم الله الرحمن الرحيم.
கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எவ்வளவுதான் இந்த உலகத்துல அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவால அழகான மனதை கவரக்கூடிய கண் குளிர்ச்சியான மனதுக்கு நிம்மதியை தரக்கூடிய இடங்கள் அல்லாஹுவால படைக்கப்பட்டிருந்தாலும் முழு உலகத்துடைய சொந்தக்காரன் அல்லாஹ்வுக்கு இந்த முழு உலகத்திலையும் எந்த இடம் விருப்பம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தெளிவாக ஹதீஸ சொல்லி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அஹப்புல் பிலாது இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹ்வுக்கு ஒரு ஊர்ல அல்லாஹ்வுக்கு ஆக விருப்பமான ஒரு இடம் இருக்கும் என்றா எங்க எல்லாம் அல்லாஹ்வை சுஜூது செய்யப்படுமோ அந்த இடங்கள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான இடம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார். கொஞ்சம் உள்ளத்தால கொஞ்சம் யோசிங்க, இந்த கேள்வி எங்களிடத்துல கேட்கப்பட்டா இந்த உலகத்துல உங்களுக்கு ரொம்ப விருப்பமான இடம் எது, போறதுக்கு ரொம்ப விருப்பமான இடம், இருக்கிறதுக்கு ரொம்ப விருப்பமான இடம் எது என்பதாக மனிதர்களாகி எங்களுக்கிட்ட கேட்கப்பட்டா எங்களுக்கிட்ட எவ்வளவு வித்தியாசமான பதில்கள் வரும். எத்தனையோ பேருடைய வாயில பல நீர்வீழ்ச்சிகளுடைய பேர் வரும், எத்தனையோ பேர்களுடைய வாயில எவ்வளவு பேர், எத்தனையோ நாடுகளுடைய பேர் வரும், எத்தனையோ ஊர்களுடைய பேர் வரும், காடுகளுடைய பேர் வரும், நீர்நிலைகளுடைய பேர் வரும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா முழு உலகத்துடைய அதிபதி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு ஊர்ல அல்லாஹ்வுக்கு ஆக விருப்பமான ஒரு இடம் என்றா அது நீர்நிலைகளோ காடுகளோ அல்ல, எந்த இடத்துல அல்லாஹ்வை சுஜூது செய்யப்படுவதோ, எந்த இடங்கள் எல்லாம் அல்லாஹ்வை சுஜூது செய்யப்படுவதோ அந்த இடங்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினார். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துனியால் அல்லாஹ் எந்த இடங்களை நேசிக்கிறானோ, அல்லாஹ் நேசிக்கிறது மஸ்ஜிதுகளை, பள்ளிவாசல்களை. அல்லாஹ் எந்த இடங்களை நேசிக்கிறானோ அந்த இடங்களை மனிதர்களாகிய நாங்களும் நேசிக்கிறதால அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்களாக நாங்க மாறிடுவோம். அதுதான் ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க. மன் பனா பைத்தல் லில்லாஹ், இந்த உலகத்துல எந்த மனிதன் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு ஊட்ட கட்டுவானோ, ஊடெண்டா மஸ்ஜித், பள்ளிவாசல், யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு வீட, ஒரு பள்ளிவாசலை கெட்டி கொடுப்பாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் அவருக்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஒரு மாளிகையை கெட்டுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினார். கொஞ்சம் கொஞ்சம் யோசிங்க, அழிந்து போகக்கூடிய இந்த துனியால ஒரு மஸ்ஜிதுக்கு கெட்டுறதுக்கு அல்லது மஸ்ஜித சொந்த செலவுல ஒரு மனிதன் கெட்ட உதவி செஞ்சா, கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களுக்கு ரொம்ப விருப்பமான இடம் சொர்க்கத்துல ஒரு மாளிகை அல்லாஹ் கொடுக்கிறான் என்றா துனியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு மஸ்ஜிதுகளையும் வாழ்க்கையில அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கிறானே. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே துனியால வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒவ்வொரு மனிதர்களும் இந்த சுருக்கமான வாழ்க்கையில எங்கட வீட்டை நேசிக்கிறோமோ இல்லையோ, எங்கட கடையை நேசிக்கிறோமோ இல்லையோ, நாங்க தொழில் செய்யக்கூடிய கம்பெனியை நேசிக்கிறோமோ இல்லையோ, கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில மஸ்ஜிதுகளை வாழ்க்கையில நேசிக்கக்கூடியவர்களாக மாறும். மஸ்ஜிதுடைய ஒரு நேசம் உள்ளத்துல ஈக்கணும், மஸ்ஜிதுடைய ஒரு மஹப்பத் உள்ளத்துல ஈக்கணும். குறிப்பாக முஸ்லிம்கள் எங்களுக்கு கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சினோரு ஞாபகமூட்டல் இந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஞாபகமூட்டுறேன். இப்ப இந்த நேரம் வரைக்கும், இதுவரை காலம் இந்த நேரம் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு மேலால அந்த பலஸ்தீன் மக்கள் வாழ்க்கையில ஏன் கஷ்டப்படுறான்? நாலாயிரம் பேர் ஒரு டொய்லெட்டை பாய்ச்சி கொண்டிருக்கிறான், தின்றதுக்கு சாப்பாடு இல்ல, உடுக்க உடுப்பு இல்ல, அவங்களுடைய எதிர்காலம் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியில் இருக்குது. இன்னமும் உயிர்கள் பறிபைத்துக் கொண்டுதான் இருக்குது. ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மனிதர்கள் காயப்பட்டிருக்கிறாங்க. காரணம் என்ன? துனியால இருக்கிற சிறந்த ஒரு மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதுக்காக வேண்டி பாடுபடுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே வாழ்க்கையில மஸ்ஜிதுகளை நேசிக்கிறது, வாழ்க்கையில மஸ்ஜித தொடர்பு வைக்கிறது இருக்குது. ஒரு காலமும் மனிதர்கள் மஸ்ஜிதோட தொடர்பு வைக்கிறதால, மஸ்ஜிதுக்கு நேரம் காலத்தை கொடுக்கிறதால அவன் வாழ்க்கையில வீணாகிறது. ஆனா தப்பி தவறியாவது அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று சொல்றார். மிக முக்கியமான ஒரு வார்னிங் எல்லாத்துக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எந்த காரணத்தை கொண்டும் வாழக்கூடிய வாழ்க்கையில மஸ்ஜிதுகள் பாழாகிறதுக்கு காரணமாக மட்டும் இந்திரவான், மஸ்ஜிதுகள் மக்களால வெறுக்கப்படுறதுக்கு காரணமாக ஈந்திரவானம், மக்கள் மஸ்ஜிதுகளை விட்டு தூரமாகிறதுக்கு காரணமாக ஈந்திரவானம். ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹ் நேரடியாக பேசுறான், வமன் அظலமு மிம்மன் மனஅ மசாஜித் அல்லாஹ் ஐயுஸ்கர ஃபீ ஹஸ்முஹு வஸஆ ஃபீ கராபிஹா. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக பேசுறான், உலாயிக மா கான லஹும் ஐ யத்குலுஹா இல்லா காயிஃபீன் லஹும் ஃபித் துன்யா கிஸ்யு வலஹும் ஃபில் ஆகிரதி அஸாபுன் அதீம் என்று குர்ஆன்ல சொல்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரு மஸ்ஜிதுகள் பாழாகிறதுக்கு காரணமாயிப்பாங்களோ, யாரு மஸ்ஜிதை விட்டு மனிதர்கள் தூரமாகறதுக்கு காரணமாக ஈப்பாங்களோ, அது பொதுமக்களா ஈக்கட்டும் நிர்வாகமா ஈக்கட்டும், யாரு காரணமா ஈப்பாங்களோ, குர்ஆன் செல்லுது சத்தியமாக துனியாட வாழ்க்கையில் அவனுக்கு நான் கேவலத்தை கொடுக்காம மௌத்த கொடுக்க மாட்டோம். சுபஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்றான், வலஹும் ஃபில் ஆகிரத்தி அஸாபுன் அதீம். அவனுக்கு துனியால கேவலம் மட்டுமல்ல, ஆகிரத்தில பெரிய அதாப நாங்க அவங்களுக்கு வச்சிருக்கிறோம். சுபஹானல்லாஹ். எவ்வளவு மஸ்ஜிதுகள் பெரிதாக கெட்டப்பட்டிருக்குது, ஆனா தொழக்கூடிய மஹ்மூன்கள் ஒரு நிம்மதி இல்லை. அந்த மஸ்ஜிதுக்கு போறதுக்கு என்ன விருப்பம் வாரல்லப்பா, அந்த மஸ்ஜிதுடைய டொய்லெட்டை பாவிக்கலுமா? எத்தனை பேர் சொல்றத காதால கேட்டிருக்கிறோம். ஆனா இன்னும் ஒரு பெரிய ஒரு கூட்டம் செல்லுவாங்க, இந்த மஸ்ஜிதுக்கு போறதுக்கு என்ன சரியான விருப்பம் அப்பா, அந்த மஸ்ஜிதுல ஈக்கிறதே ஒரு நிம்மதி அப்பா. இப்படி எவ்வளவு பேர் சொல்றத கேட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாழ்க்கையில மனிதர்கள், மக்கள், மஹல்லா வாசிகள் ஒரு காலமும் மஸ்ஜிதை விட்டு தூரமாகிறதுக்கு நாங்க காரணமாகிறப்படாது. எந்த அளவுக்கு நெருக்கமாகிறதுக்கு காரணமாக ஈக்கிறோமோ வாழ்க்கையில் அல்லாஹுடைய நேசம் எங்களுக்கு கிடைக்கும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே ஏழுமான அளவு எந்த அளவுக்கு எங்களுக்கு மஸ்ஜிதுகளோட நெருக்கமாக ஏழுமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில மஸ்ஜிதோட நெருங்கு, மஸ்ஜிதோட நெருங்குங்க. அல்லாஹு தஆலா மஸ்ஜிதுக்கு வார மனிதனுக்கு, நடந்து வார மனிதனுக்கு கொடுக்கிற கூலிய பாருங்க. அப்ப யோசிங்க, மஸ்ஜிதோட நாங்க எவ்வளவு நெருக்கமோ இல்லையோ, அல்லாஹ் வாழ்க்கையில மஸ்ஜிதை எவ்வளவு நேசிக்கிறான். ஐக்கும் மஸ்ஜிதுக்கு ஒரு மனிதன் நடந்து வாரான், அது இபாதத்துக்கோ இபாதத் செய்யாதத்துக்கோ ஒரு மனிதன் மஸ்ஜிதுக்கு நடந்து வாரான். ஹதீசுடைய கருத்து முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, கான லஹு பிகுல்லி குத்வத்தின் அமலு சனத்தின் அஜ்ரு சியாமிஹா வ கியாமிஹா. சொன்னாங்க, ஒரு மனிதன் இபாதத் செய்யறதுக்கு அப்படி இல்லாட்டி இபாதத் செய்யாம மஸ்ஜிதின் பக்கம் சும்மா நடந்து வாரானா அவனுக்கு என்ன கூலி தெரியுமா? ஒரு வருஷம் நோன்பு பிடிச்ச கூலி, ஒரு வருஷம் தஹஜ்ஜுத் தொழுத கூலி அல்லாஹ் கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இது யாருக்கு? மஸ்ஜிதுக்கு வாகனத்தில் அல்ல, நடந்து வார மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இன்னும் ஒரு ஹதீஸ்ல வருது, புகாரியுடைய ரிவாயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா சொல்றதா, யாரு மஸ்ஜிதுல சும்மா இருக்கிறான், எந்த அமலும் செய்யல, தொலையும் இல்ல, குர்ஆன் ஓதயம் இல்ல, திக்ர் செய்யம் இல்ல, எந்த அமலையும் வாழ்க்கையில செய்யல, மஸ்ஜிதுல வந்து சும்மா இருக்கிறார், நிம்மதிக்காக வேண்டி மஸ்ஜித சும்மா இருந்துட்டு இருக்கிறார், இந்த மனிதனுக்குரிய கூலி என்ன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. புகாரியுடைய ரிவாயத், இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மலக்குமார்களுடைய ஒரு குரூப்பே வச்சுக்கிறான். என்னத்துக்கு? இந்த மனுஷனுக்கு துஆ செய்யும்.
அந்த மலக்குமார்கள் ரெண்டு துவா செய்வாங்க. அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னி இந்த மனிதனுக்கு ரஹ்மத் செய். ரெண்டு துவா செய்வாங்க. அந்த துவா கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை, வுதுவோட மஸ்ஜிதுல சும்மா தான் துவா கிடைக்கும்.